நம்முடைய மங்கி ட்ரியோ, குரங்கு, சேவல் மற்றும் டக் பெரிய ஆட்டத்துக்கு தயாராக வந்திருக்கிறார்கள். முதலில் குரங்கு மேடையில் பழங்களை சுழற்றத் தொடங்குகிறது. ஆனால் ஓரு நொடியில் சறுக்கி எல்லா பழங்களும் சேவலின் மீது விழுகிறது. அதை பார்த்து டக் சிரித்து சிரித்து தரையில் உருண்டு விடுகிறது. அடுத்ததாக சேவல் நடனத்தில் கலக்க முயலுகிறது. ஒரு ஸ்டெப்புக்கு இன்னொரு ஸ்டெப் செய்யும் போது குரங்கின் வாலில் மிதித்து கீழே விழுகிறது. மேடையே சிரிப்பில் முழங்குகிறது. இப்போது டக் சிறிய பிராப் ஒன்றை பறித்து ஓடுகிறது. குரங்கும் சேவலும் அதை பிடிக்க பின்தொடர மேடையில் வேகமான ஓட்டம், சிரிப்பே சிரிப்பு. பெரிய பலூனை குத்தி வெடிக்க முயன்றபோது அது திடீரென்று பாம் என்று வெடித்து மூவரும் அதிர்ந்து பயந்து விடுகின்றனர். பின்னர் மேடையில் பழங்கள் பறக்கும் சண்டை தொடங்குகிறது. கேக், பழம், ஜூஸ் எல்லாம் மூவரின் உடலில் படுகிறது. ஆனால் அவர்கள் கோபப்படாமல் குழந்தைகளைப் போல சிரித்து விளையாடுகிறார்கள். இதைக் கண்டு மற்ற கிராம விலங்குகளும் மேடையில் சேர்கின்றனர். ஆடு, பூனை, நாய் எல்லோரும் சேர்ந்து கலகலப்பாக குதூகலிக்கின்றனர். இறுதியாக மங்கி ட்ரியோ மக்கள் முன் வணக்கம் செய்கிறது.